கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பூமியிலே இந்த பூமியை நீங்கள் சுதந்திரித்து கொள்வதையும் நீங்கள் உயர்த்தப்பட்டதையும் உங்கள் கண்கள் காண செய்கிற கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண்கள் காணும், காது கேட்கும். இது லாஸ்ட்ல சொல்லி முடிக்கிறார். ஆனா கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தா அவருடைய வழிகளை நம்ம கை கொண்டா, பாருங்க, இதுல யோசபாத் எப்படி கர்த்தரை தேடினானோ, எப்படி சுவிசேஷத்தை சொன்னானோ, அப்ப எல்லாம் அவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணாரே. மூணு நாளாய் கொள்ளையிட்டாருங்க பாருங்க. இதே போல இந்த அவருடைய வழியை நம்ம கை கொண்டா போதும், அவர் நம்மை உயர்த்துவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்முடைய உயர்வு கர்த்தருடைய கையில இருக்கு. நாம் அந்த பாதையை தெரிந்து கொண்டுட்டா அந்த பூமியிலே அவர் நம்மை உயர்த்துவதை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா உங்களை பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுத்தார். உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது ஆறாவது வசனத்துல தேவனாய் கர்த்தர் உன்னை பரிசுத்த ஜனமாய் பூமி சக்கரத்தில் எல்லா ஜனங்களிலும், இந்த பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார். அதனாலதான் சொன்னேன், நீங்க கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தா சொந்த பிள்ளை ஆயிட்டோம். உங்க நம்ம மேல அன்பு வைத்து நம்ம கொடுப்பேன்னு சொன்ன இந்த தேசத்தை கொடுப்பார், வீட்டை கொடுப்பார், வேலையை கொடுப்பார், எதுனாலும் உங்க வழியை வாய்க்க பண்ணுவார், உங்க தானியத்தை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில எகிப்தியனுக்கு வர்ற நோய்கள்ல ஒண்ணும் உங்களை ஆட்கொள்வதில்லை. பூமியில கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்னைக்கு சொன்னது போல ஆண்டவரே, நாங்க உங்க சமூகத்துல காத்திருக்கிறோம். எங்க வழியெல்லாம் உங்களை சொல்லிட்டோமாப்பா. இந்த நாள் என்னென்ன வேற வேலை இருக்கு, பிள்ளையுடைய படிப்பு உங்களுக்கு சொல்லியிருக்கோம், வேலை உங்களுக்கு சொல்லியிருக்கோம், திருமணத்தை சொல்லியிருக்கிறோம், எங்க சரீர சுகவீனத்தை சொல்லியிருக்கோம். நீங்க அதை ஆண்டவரே எல்லாவற்றையும் மாற்றி இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.